Hello guys, welcome to my YouTube channel. இன்னைக்கு இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், பிரம்மயுகம் படத்தோட விமர்சனத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தில் யாரெல்லாம் நடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, மம்முட்டி, அர்ஜுன் அசோகன் ஆகியோர் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட இயக்குனர் யாருன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ராகுல் சதாசிவம். அதாவது பூதகாலம் படத்தை இயக்கி மிரட்டிய ராகுல் சதாசிவன் இந்த முறை மம்முட்டிக்காக 17ஆம் நூற்றாண்டை சேர்ந்த கதையை படமாக கொடுத்திருக்கிறார். குஞ்சமன் போட்டி என்கின்ற மாந்திரிகனின் வாழ்க்கையில் நடந்த அமானுஷ்யங்கள் குறித்த கதைகள் கேரளாவில் பல ஆண்டுகளாக பேசப்பட்டு வருகிறது. அதை வைத்து இந்த படத்தை ராகுல் சதாசிவன் இயக்கினார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆனால் கடைசி நேரத்தில் குஞ்சமன் போட்டியின் வாரிசுகள் தொடுத்த வழக்கு காரணமாக கொடுமன் போட்டியாக மம்முட்டியின் பெயர் மாற்றப்பட்டது. படத்தில் மம்முட்டியின் கதாபாத்திரத்தின் பெயரை மாறும் அளவுக்கு ஒரு மெர்சலான கதையை கண்டுபிடித்து மம்முட்டிக்காக ராகுல் சதாசிவன் கொடுத்திருக்கிறார். இந்த படத்தின் பாணன் என்னும் பாட்டு பாடும் நபராக தேவன் என்னும் கதாபாத்திரத்தில் அர்ஜுன் அசோகன் நடித்திருக்கிறார். கொடுமன் போட்டியாக மம்முட்டியும் சமையல்காரன் கதாபாத்திரத்தில் சித்தார்த் பரதனும் எச்சியாக ஆடை இல்லாமல் அமல்டா விஸ்வம் நடித்துள்ளனர். இந்த பிரம்மயுகம் கதையை பற்றி இப்போ பார்க்கலாம். அதாவது 17ஆம் நூற்றாண்டில் அரசவையில் ஏற்படும் பிரச்சனை காரணமாக அங்கிருந்து தனது நண்பனுடன் இணைந்து தப்பித்து காட்டுக்குள் ஓடி வருகிறான் தேவன். திக்கு தெரியாத காட்டுக்குள் வந்து தனது நண்பன் கோராவுடன் தேவன் சிக்குகிறார். இரவில் கோராவை யட்சி மோக வலையில் வீழ்த்த செய்து இழுத்து செல்கிறது. தனது நண்பனை காப்பாற்ற போராடும் தேவன் ஒரு கட்டத்தில் அதிலிருந்து தன் உயிரை காப்பாற்றிக் கொள்ள அருகில் இருக்கும் பாழடைந்த மேன்சனுக்குள் செல்கிறார். ஆனால் அது கொடுமன் போட்டியின் வீடு என்பது தெரியாது. உள்ளே வரும் தேவனை அன்புடன் உபசரித்து அடைக்கலம் கொடுக்கும் கொடுமன் போட்டி சில நாட்களில் வெளியே போக நினைக்கும் தேவனை வெளியே போக அனுமதிக்கவில்லை. அப்போதுதான் கொடுமன் போட்டியின் அமானுஷ்ய வீட்டில் தேவன் சிக்கியிருப்பது தெரிய வருகிறது. அதிலிருந்து தேவன் தப்பித்தானா இல்லையா என்பதுதான் இந்த பிரம்மயுக படத்தின் கதை. இந்த படத்துல மம்முட்டியின் கேரக்டரை பார்த்தாலே எல்லோருக்குமே பயம் வரும் காட்சியாக இருக்கும். அதாவது ரோஷா என்னும் பேய் படத்தில் இதற்கு முன் மம்முட்டி நடித்திருப்பார். கடைசி வரை பல விஷயங்கள் புரியாமலே இருக்கும். இந்த படத்தில் கொடுமன் போட்டி என்னும் மாந்திரியனாக அலற விடுகிறார். அவரது நிழலை பார்த்தாலே டிராகுலா படத்தில் வரும் தாத்தா டிராகுலாவின் நிழல் பார்த்தால் வரும் நடுக்கம் வருகிறது. நாற்காலியில் கம்பீரமாக அமர்ந்து கொண்டு தனது பார்வையாலும் குரலாலும் அவர் கொடுக்கும் ஹாரர் எஃபெக்ட் வயிற்றை கலக்குகிறது தான் என்று சொல்ல வேண்டும். இந்த படத்தோட ப்ளஸ் என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, இந்தியாவில் வெளியான ஹாரர் படங்களில் தும்பாட் படத்தை பலரும் பாராட்டி வந்த நிலையில் அந்த அளவுக்கு மலையாளத்திலும் ஒரு கதை இருக்கு என்பதை ராகுல் சதாசிவன் எடுத்து இயக்கிய விதம் சிறப்பு. கொடுமன் போட்டி கதாபாத்திரத்தில் மம்முட்டியும் அவரிடம் சிக்கி தவிக்கும் தேவன் கதாபாத்திரத்தில் அர்ஜுன் அசோகன் அத்தனை உணர்ச்சிகளையும் வெளிப்படுத்தியுள்ளார். பிளாக் அண்ட் ஒயிட் ஹாரர் படமாக இந்த படத்தை உருவாக்கியுள்ளனர். ஷெனத் ஜலாலின் ஒளிப்பதிவு மிரட்டல், அதேபோல் கிறிஸ்டோ சேவியரின் பிஜிஎம் பீதியை கிளப்புகிறது. சாதாரண பேய்ப்படத்தையும் தாண்டி சாதிய அடக்குமுறை எதிரான கருத்தையும் உள்ளே வைத்திருப்பது இயக்குனரின் புத்திசாலித்தனம் என்றே சொல்ல வேண்டும். இந்த படத்தோட மைனஸ் என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, படத்திற்கு பலமாக இருக்கும் கருப்பு வெள்ளை காட்சிகளை மைனஸாகவும் சில இடங்களில் மாறிவிடுகிறது. தியேட்டரில் பார்த்து மிரளும் இடங்களில் கருப்பு வெள்ளை நல்ல ஹைடெக் ஒளிப்பதிவை கொடுக்கவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். குறைவான பட்ஜெட் காரணம் என்பது தெரிகிறது. சில குறைபாடுகள் இருந்தாலும் மம்முட்டியின் அனுபவம் வாய்ந்த நடிப்பு அத்தனையும் மறக்கடிக்க செய்து ஹாரர் விரும்பிகளுக்கான வரப்பிரசாதமாக இந்த படம் மாறியிருக்கிறது என்றே சொல்லலாம். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி.